தமிழ்நாடு எதிர்பார்த்திருந்த பரபரப்பான இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு தீர்ப்பில் வந்து முடிவ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒன்பது எதிரிகளும் குற்றவாளிகள் என்று அரசு தரப்பில் சந்தேகத்திடம் என்று நிரூபிக்கப்பட்டதால் அவங்களுக்கு அவங்கள குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது அவங்களிடம் தண்டனை சம்பந்தமான விவர விவரங்கள் கேட்டிருக்காங்க அவங்க வந்து வயது காரணமாகவும் மற்ற அவங்க வந்து திருமணமாகாதவர்கள் வயதான பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்ற உடல்நிலை காரணங்களாகவும் சொல்லி கேட்டிருக்காங்க அரசு வாதங்கள் வைக்கப்பட்டுள்ளது இது வந்து ஒரு அரிதான வழக்கு அதெல்லாம் பெண்களுக்கு எதிரான வழக்கில் வந்து நீதிமன்றம் ஒரு கண்டிப்பான ஒரு தீர்ப்பு வழங்கணும் கடுமையான தண்டனைகள் வழங்கணும் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தாறு டி கேங்ரேப் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு அதெல்லாம் முந்நூற்றி எழுபத்தாறு டூ என் மீண்டும் மீண்டும் பாலியல் குற்றச்சாட்டு குற்றத்துக்கு உ உட்படுத்துவது இந்த இரண்டு முக்கியமான ஒரு மேஜர் அஃபென்ஸில் வந்து கன்வீன்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அதனால் அதோடய உத உயர்ந்தபட்ச தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை அதை அரசு தரப்பில் வந்து தெளிவாக ரொம்ப அழுத்தமாக அந்த உய உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று நாங்கள் வச்சு கோரிக்கை வச்சிருக்கிறோம் நீதிமன்றம் அது கன்சீல் பண்ணி பண்ணுவாங்க குறைந்தபட்ச தண்டனையை அதில் வந்து இருபது ஆண்டுகள் நாங்கள் உயர்பட்ச தண்டனையாக தண்டனையை வந்து வழங்க சொல்லி கேட்டிருக்கிறோம் பன்னிரண்டு மணிக்கு தண்டனை விவரங்கள் வழங்கப்படும் மேலும் எங்களோட வாதத்துல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து நஷ்டீடு வழங்க வேண்டும் இந்த பாலியல் குற்றச்சாட்டு வழக்குல வந்து அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்பதால் அதையும் வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவின் அடிப்படையில் வந்து அதையும் நாங்க வந்து முன்வைச்சிருக்கோம் உச்சநீதிமன்ற உத்தரவின் அடி மேற்கோள் காட்டி உத்தரவு வச்சிருக்கிறோம் நாங்கள் நீதிமன்றம் பரிசீலனை பண்ணி பன்னிரெண்டு மணிக்கு உத்தரவு வழங்கப்பட்ட தண்டனை விவரங்கள் வழங்கப்படதா சொல்லியிருக்கிறாங்க தண்டனை விவரங்கள் வழங்கினதுக்கு அப்புறம் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் டிஃபென்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாருமே இளம் வயதினர் திருமணம் ஆகாதவர்கள் வயதான பெற்றோர்கள் இருக்காங்க அதனால வந்து அவங்க குடும்பத்துக்கு அவங்க ஒரே மகன் ஒரே மகள் அப்படின்ற அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வச்சு அவங்க லீனியன்சி கேட்கிறாங்க அது தவிர வேறு சிறப்பான குற்ற இது அம்சங்கள் எதுவும் அவங்க வைக்கல இது வந்து இயல்பாக எல்லா குற்றவாளிகளும் வைக்கிறது தான் அதனால் இது வந்து அரசு தரப்போட கோரிக்கை ஏற்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம் சார் சிபிஐ ஒரு கடுமையான போராட்டத்துக்கு மத்தியில் ரகசியமான விசாரணை மேற்கொண்டது இது எவ்வளோ சேலஞ்சிங்காக அந்த கேஸ் ஃபேஸ் பண்ணது அதை பற்றி சொல்லுங்கள் இது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையம் லோக்கல் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க அப்புறம் வித்தின் ஒரு இருபது நாளில் வந்து சிபிசிஐடிக்கு வழக்க மாற்றப்படுது அடுத்து ஒரு நாற்பது நாளில் சிபிஐக்கு வழக்கு மாற்றப்படுது ஒரு இரண்டு மூன்று மாத காலத்துக்குள்ள மூணு ஏஜென்சிக்கிட்ட வருது சிபிஐக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த பெண்களும் வந்து இதில் வந்து புகார் கொடுக்க முன்வராத பட்சத்தில் சிபிஐ வந்து அந்த மின்னணு சாதனங்கள் அந்த அக்யூஸ்ட் கைப்பற்றப்பட்ட எதிர்கிட்ட கைப்பற்றப்பட்ட அந்த மின்னணு சாதனங்கள் உள்ள வீடியோக்கள் அடிப்படையில் அவங்க வந்து புலன் விசாரணையை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட பெண்களை கண்டறிந்து அதன் அடிப்படையில் தொடர்ந்து விசாரணை அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டி பலவிதமான ஒரு இதை கொடுத்து அவங்கள வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை இந்த வழக்கில் வந்து சாட்சி சொல்ல வச்சிருக்கிறாங்க இந்த வழக்கை பொறுத்தரைக்கும் மொத்தம் நாற்பத்தெட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்க அரசு தரப்பில் இதுல ஒரு அம்சம் என்னன்னா ஒரு சாட்சி கூட பிறர் சாட்சி ஆகல எல்லா பாதிக்கப்பட்ட பெண்களும் பயமின்றி சுதந்திரமாக வந்து சாட்சி சொல்லி நம்ம சைடுல வந்து அதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் கன்சிடர் பண்ணக்கூடாது இதில் வந்து கிராவிட்டி மிட்டிகேட்டிங் சர்க்கம்ஸ்டான்சஸ் அக்ரிவேட்டிங் சர்க்கம்ஸ்டான்சஸ் கேஸோட அந்த அஃபன்ஸோட சீரியஸ்னஸ் வந்து பாலியல் குற்றச்சாட்டு இது வந்து தொடர்ந்து உச்சநீதிமன்றம் வந்து பாலியல் குற்றச்சாட்டில் எந்த விதமான ஒரு லீனியன்ஸியும் கொடுக்கக்கூடாது அப்படின்றது உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றங்களும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வருது அந்த உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற உத்தரவுகள் அந்த சைட்டேஷன் ஜட்ஜ்மெண்ட்ஸை நாங்கள் கோட் பண்ணி நாங்கள் வந்து வாதங்களை வச்சிருக்கோம் இப்போ இதில் ஐபோன் மடிக்கணியில் ஒரு மிக மிக முக்கியமான எவிடென்ஸாக வந்து எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது ஆமாம் அது எடுத்தது என்ன அது அந்த வழக்கு நிரூபிக்க அது எந்த அளவுக்கு உதவியாக இருந்தது இந்த வழக்கு நிரூபிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மின்னணு சாட்சியங்கள் தான் வந்து பெரிய அது வழக்கை நிரூபிக்கிறதுக்கு மட்டும் இல்லை பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து கண்டறியறதுக்கு புலன் விசாரணை அதிகாரிகளுக்கு அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிங்காக இருந்தது அதுல பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எடுக்கப்பட்ட தேதி வீடியோ எடுக்கப்பட்ட இடங்கள் இது எல்லாமே தெளிவாக விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு வாய்மொழி சாட்சியாக இல்லாமல்

எல்லா அக்யூஸ்டுமே ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள எல்லாருக்குமே ஒன்பது குற்றவாளிகளுக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கா அதுதான் உச்சபட்ச தண்டனை நாங்க வச்சிருக்கோம் கோரிக்கை வச்சிருக்கோம் நீதிமன்றம் ஏற்கும் நம்புறோம்

பாதுகாப்பு மற்றும் அவங்களோட ஒரு ப்ரைவசி அவங்களோட ஒரு இது இந்த சொசைட்டியோட ஒரு ஒரு கால் ஜஸ்டிஸ் எதுவுமே வந்து இந்த மோக்கரி ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வழக்கை இந்த இந்தமாரி வழக்குகள் மீண்டும் இந்த இந்த தமிழ்நாட்டிலோ இல்லை வேறு எங்கேயுமே நடக்கக்கூடாது இந்த தண்டனை வந்து மற்றவர்கள் ஒரு பாடமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு கடுமையான வாதங்களை நாங்கள் வச்சிருக்கிறோம் எட்டு பேர் விசாரிச்சிருக்கோம்